ஆ அப்ப மட்டும் போங்க.
ஆ போடுங்க.
ஏய்
டேய் பெரிய பெரிய கல் வச்சா எப்படி போவோம்? டேய் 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 போடு.
எனக்கு இப்படிதான் தெரியும்.
இங்கே மீன் பார்க்க வந்தீங்க, மீன் பார்க்க வந்த இடத்துல விளையாடிட்டு இருக்கீங்களா?
ஆமா.
சரி வரல. ஐயா நீ ஃப்ளாட்டாக அடிக்கணும் பாப்பா. இந்த பார் இப்படி வச்சு அந்த அந்த கல்லு ஃப்ளாட்டாக இருக்கணும். அப்படி நீ அடிச்சுன்னா போகும், ரெண்டு மூணு வாட்டி போகும்.
உங்க வீடு எடுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு வாட்டி போச்சு.
வீடியோ எடுக்க முன்னாடி போச்சா? அதுதான் போடு, இன்னும் ரெண்டு வாட்டி போடு. ஆனால் மா மழை வந்த அன்னைக்கு நல்ல மீன் வந்துச்சுல, குட்டி குட்டி மீன் நிறைய வந்துச்சு, பெரிய மீனும் வந்துச்சு, பிடிச்சாங்க.
ஆமா
இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சுல, மூணு நாள் ஆயிடுச்சு மழை பெஞ்சிச்சு. இப்போ வரலை. தீஷிதா மித்துலா போகலாமா? கையை கழுவுங்க நல்லா. வீட்டுக்கு போயிட்டு சோப்பு போட்டு கையை கழுவணும். போகலாமா? தீஷா போடு, கல் போடு, போகலாம். ஓகே,
போச்சு.
நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்கள்.
நாங்க என்ன சொல்ல வரோம்? என்ன கண்ணா விளையாட்டு வரலான்னு சொல்ல வரேன்.
என்ன கொஞ்ச நேரம் விளையாட்டு வரலாமா? அடி வாங்குவீங்க. போகலாம், வீட்டுக்கு போகலாம்ப்பா. தீஷு ஸ்கூல் போகணும் இன்னைக்கு.
ஏய்
தீஷிதர் போடு. ஐயா
ஏய் இது என்ன வீடு எடுக்கும் போது மட்டும் போக மாட்டேங்குது. நான் பிளாட்டுக்கள் எங்கேயா தேடும். பிளாட் கல்லா
அங்கே சேரு பொத பொதன்னு இருக்கு மண். மேலே வாங்க, பாட்டிலோடலாம் இருக்கு, வா அப்படி வா பாப்பா, கிளம்பலாம் வா. டேய் கல் எவ்வளோ பெரிய கல் எடுக்கிற போகிற அவன். அதை தூக்கி போட்டோன்னா எங்கள் மேலே தான் போடும்.
ரெண்டு வாட்டி போச்சு.
ஐயோ போடு போடு போடு. அடே. சரி வாங்க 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 திஷா, போகலாம் போகலாம் போகலாம்ப்பா, டைம் ஆகுது வா.
கால் கழுவிக்கிறேன் நான்.
கால் கழு, அங்கே கழுவு. ம் ரெண்டு பேரும் காலை கழுவு. வீட்டுக்கு போயிட்டு கால் கழுவணும் டேப்பில்.
இருடா, ஏன்டா ஏன்
தீஷிதான் தீஷிதன் போகலாமா? தீஷா
ஏய் குட்டி தோலை
எங்கே பாப்பா போகிற? போகலாம் வாங்க.
எங்க சொல்லு.
நான் போகிறேன், பாய், குட் நைட்.
ஏய் குட் நைட்டா?
ஆமாம் அங்கே பாரு தண்ணி வேற நல்லா வருது இல்லை?
ம் அவன் போய் பாப்போமா?
ஓகே, இன்னும் அவனை வேணா போகலாம் வாங்க. சார் மீனே வரல. மீன் நிறைய வந்துச்சுன்னா பார்க்கலாம், நிறைய மீன் வரும்.
ம்
இன்னொரு இன்னொரு மழை வந்துச்சுன்னா நல்ல நிறைய மீன் வரும். அப்போ வந்து பிடிக்க வரலாம். ஓகேவா?
ம் பிடிக்க வரலாம் பிடிக்க வரலாம்னு ஆ, மீன் வந்துச்சு பார்த்தேன்.
கடைசி வரைக்கும் பிடிக்கவே மாட்டேங்கிறீங்களேப்பா.
பிடிக்க வரல பிடிக்க வரல சொல்ல கடைசி வரையும் பிடிக்க முடியாது. நம்ம அது டூல்லாம் ரெடி பண்ணல, டூல்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு டே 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 டேய் வாங்க போகலாம். திஷா பாம்பு இல்லை அது. ஆமாடா பாம்பு இறந்துருக்கு, வா போகலாம்.
காமி காமி
அதோ பாரு, அது இறந்துருக்கு அதோ.
அது கிட்ட போய்
ஏய் வாங்க போகலாம், பாருங்க வாங்க போகலாம்.
பார்க்கணும். கல்ல இல்லையே,
நான் இதுல ஸ்விம்மிங் பண்ணலாம்.
ம் ஸ்விம்மிங் இதெல்லாம் பண்ண முடியாது. போ மித்தா திஷா,
பாம்பு சொன்னுச்சுமா.
பாம்பு தான்டா. சரி thank you, bye
Bye bye
Disha, bye,
bye. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்
thank you,
subscribe பண்ணுங்க,
share பண்ணுங்க.
share பண்ணு.
ஷேர் பண்ணுங்க, Cup cup subscribe பண்ணுங்க.
Bye bye.
மீன் பிடிக்க வரல அடுத்த நாளைக்கு அது அதுக்கு தான் நாங்கள் வந்து மீன் பா வருதான்னு பார்த்தோம்.
ம் பாய், thank you.